இருக்கும் two thousand twenty five October பத்து. ஓகே, சில சில விடயங்கள் உங்களுக்கு சொல்ல இயலாது, பப்ளிக்காக சொல்ல இயலாது. ஸோ அதை சொல்லணுமன்றதுக்காண்டு இவர் தன் தனிப்பட்ட பிரச்சனை போனவர் அதுக்கு போனவர் சிலது குளறி கொண்டிருக்குது. So I don't care. இந்த லைவ் எது சம்பந்தமான என்று சொன்னால் எங்களுடைய பிரான்ஸ் சந்திப்பு தொடர்பானது. இந்த பிரான்ஸ் சந்திப்பு தொடர்பானது வந்து பாரிஸில் இருந்து எனக்கு அண்ணா ஒரு அட்ரஸ் தந்தவர். அந்த அட்ரஸ் தெரியலை, அறுநூற்றி இருபது நினைக்கிறேன், அது வடிவாக தெரியலை. அது இந்த ஃபேஸ்புக்கில் நான் இப்போ லேட்டஸ்ட்டாக அப்லோட் பண்ணி இந்த ஃபேஸ்புக்கில் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா மேலே லைவில் பின் பண்ணியிருப்பேன் அந்த அட்ரஸ். அது வந்து வார ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் மூன்று மணியிலிருந்து, குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கம். பின்னேரம் மூன்று மணியிலிருந்து மேபி ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹவர்ஸ், because கேள்வி கேட்க விரும்புகிறார்கள் சகல பேரும் வரலாம். நீங்கள் குளறலாம், தலைவிழா நிற்கலாம், ஆனால் அதுக்கும் நாங்கள் சில வழிகள் வச்சிருக்கிறோம். ஸோ கேள்வி கேட்க விரும்ப டாக்டர் நாமலோட டீலா, பிரபாகரனை தேசிய தலைவரை அம அவமதிச்சியா நீ, நீ என்னென்று தலைவரை பற்றி கதைப்ப, அதெல்லாம் நீ போடா வாடாண்டெல்லாம் கத்தலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது, நீங்கள் என்ன வேணுமென்னா செய்யலாம். But the peace of the மீட்டிங்கை குழப்பாதீங்க. அதாவது வந்து அந்த மீட்டிங்கினுடைய ஒவ்வொரு ஒரு ஆளுக்கு தான் நாங்கள் மைக்கை கொடுப்போம். இப்போ பத்தாயிரம் மைக் வச்சிருக்கல, அது ஒரு மைக்கில் ஒரு ஆள் கேள்வி கேட்ட முடியும், அடுத்த ஆள் அடுத்த மைக்கில், அதுக்கு அடுத்த ஆள் அடுத்த மைக்கில். ஸோ அந்த சும்மா குளறினா எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணல. அது அப்படி குளறி குழப்புறாக்களை வெளியேற்றத்துக்கும் சில இதுகள் வழிமுறைகளை செய்திருக்கிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டாக என்னுடைய மீட்டிங் ஃப்ரான்ஸில். நான் இப்போ கனால நிற்பேன். ஏனென்றால் இப்போ எல்லாருடைய பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் கோல் ஆன்சர் பண்ணுறையில் இவர் வந்து பெரிய பருப்பு என்று நினைச்சு கொண்டிருக்கிறார். ஆவே கோல் ஆன்சர் பண்ணுறையில் இவர் எங்கே நிற்கிறாருன்னு எங்களுக்கு தெரியாது. இவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன்டா நாங்கள் பயங்கரமாக கஷ்டப்படணும், அப்படி இப்படி என்று சொல்லி கணக்கு கம்ப்ளைண்ட், கணக்கு மெசேஜ்கள் எல்லாம் எனக்கு வந்து கொண்டிருக்கு. ஸோ என்னால் சொல்லக்கூடியது அதுதான். என்னென்றால் இப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கோலும் ஆன்சர் பண்ண முடிஞ்ச வரைக்கும் திருப்பி கால் பேக் பண்ணுறேன். ப்ளஸ் தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு விஷயம் முடிஞ்ச வரைக்கும் நான் கால் பேக் பண்ணுறேன். நீங்கள் யார் கால் பண்ணினாலும் ஐ கால் பேக் முடிஞ்ச வரைக்கும். ஆனால் சரியான கஷ்டமாக இருக்குது, தலை அடிக்குமே, அப்படி பக்கம்னா இடிக்குது, கழுத்து கழுத்தெல்லாம் இடிக்குது. ஸோ அது சரியான கஷ்டமாக இருக்குது. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் கால் பேக் பண்ணுறேன். பண்ணி இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரோடையும் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கதைக்கு எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. ஒன்றை சொல்கிறேன், நான் இங்கே வந்தது யார்கிட்டையும் காசு சேர்க்குறதுக்கோ அல்லது வந்து கொண்டு போய் வீடு கட்டுறதுக்கோ, ஒரு டாக்டராக என்னால் எல்லாமே செய்திருக்கேன். ஸோ நான் இங்கே அதுக்காக வரையில.
அதாவது வந்து யார்கிட்டையும் காசு கேட்குறதுக்காகவோ அல்லது வந்து காசு கலெக்ட் பண்ணுறதுக்காகவோ. இப்போ நான் காசு கலெக்ட் பண்ணுறதா இருந்தால் நான் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு என் ஃபேஸ்புக்லேயோ என் யூடியூப்லேயோ எனக்கு அவசரமாக வழக்குக்கு இவ்வளோ தேவை யாராவது போடுங்கன்னு சொன்னால், இப்போ இப்போ கன பேரோட பிரச்சனை என்னென்னா, டாக்டர் நீங்கள் அப்படி பப்ளிக்காக சொல்ல வேண்டாம், எங்களோட பர்சனலாக கண்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் காசை போடுறோம்னு சொல்லினோம். ஸோ இந்த வாழைக்குள்ள வட்டி வீடியோ போடுறதுக்கெல்லாம் கோவம் வரும். என்னென்னா நீங்கள் என்றைக்கு இப்படி உண்மையாக இருக்கிறீங்களோ அன்றைக்கு நீ உங்களுக்கும் சனம் ஹெல்ப் பண்ணும். அதோடு சும்மா குளறக்கூடாது. நேற்று ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த வாட்ச் வந்து எனக்கு ஒரு அக்கா ஒரு ஆள் சாவச்சேரியில் நான் எலெக்ஷன் நேரம் போய், உங்களுக்கு தெரியும் சாவச்சேரி எலெக்ஷன் நேரம் வந்து அப்போ தான் அந்த வாட்ச் இதை ஃபேஸ்புக்கில் போட்டால் நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியாது. சாவச்சேரி எலெக்ஷன் நேரம் வந்து அந்த சாவச்சேரி சந்தைக்குள்ளே போய் துண்டு கொடுக்க ஒரு அக்கா ஒரு ஆள் கையில் வந்து தந்துட்டு போனோம் சாவச்சேரியில். அன்றைக்கு தந்த வாட்ச் இன்றைக்கும் கட்டிக்க. நான் இன்றைக்கும் அந்த அக்காவை என்ன நான் மீட் பண்ண ஃபோன் கூட ஃபோன் பண்ணி கதைக்கல, அந்த எல்லாத்துக்கும் மறந்துட்டேன். நான் ஃப்ரான்ஸ்லான் இருக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் அவ தனி நான் மீட் பண்ணி கதைப்பேன். ஒன்னாவோட ஃப்ரெண்ட் ப்ரொவைடட் வந்து நான் இப்போ இப்போ கூட இங்கே இங்கே அதாவது வந்து யூரோப் கண்ட்ரிக்கு வந்துட்டேன்டா பிறகு யாராவது ஒரு ஆள்கிட்ட ஒரு சதம் நான் வேண்டி இருக்கிறேன்ட்டு துணிஞ்சு நீங்கள் கள்ள ப்ரொஃபைல்லையாவது அல்லது ஓம் வேண்டி இருக்கிறேன்ட்டு கள்ள இமெயில்லையாவது சொல்லுங்கள். யார்கிட்டையாவது வந்து நான் ஒரு சதம் காசு தேவையண்டா ஸ்ரீலங்கா என்ற பேங்க் அக்கௌண்ட்டை போட்டு இந்த காசுக்கு போடுங்க. இப்போ எனக்கு யார்கிட்டே காசுமே தேவையில்லை. நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது காரணம் முக்கியமாக நான் என்ன செய்கிறேன்றதை பார்க்கணுன்றதுக்காண்டி. ரெண்டாவது அதில் ஒரு சொட்டு காசு வரும். அந்த சொட்டு காசு இந்த இப்போ நிற்கிற ரூம் இந்த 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 ரூமுக்கு அந்த சொட்டு காசு காணும். ஸோ அதுக்காண்டி தான் அந்த இந்த வீடியோக்களை போடுறது. மற்றது என்ன செய்கிறன்றது சனத்துக்கு தெரியணும். ஸோ ஒரு ஏஆர்பிஎன்பியில் புக்கிங் டாட் காமில் ஒரு தேர்ட்டி யூரோக்கு புக்கி புக் பண்ணி போட்டு சிம்பிளாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு நிற்கலும். விஆர் ரமணன் உங்களோட விஆர் ராவணன் உங்களோட பேரை நான் கேட்கவே இல்லையே. இதில் யாரும் தங்களுடைய பேர்களை டைப் பண்ண வேண்டாம். இதில் விஆர் ராவணன் என்ற ஒருவர் வந்து தன்ட பேரை டைப் பண்ணி கொண்டிருக்கார். தன் அப்பாட பேரையும் தன்னுடைய பேரையும் டைப் பண்ணி கொண்டிருக்கிறார். பாவம். தம் நீங்கள் வந்து ஒரு மூட் ஸ்டெபிலைசர் எடுத்தால் நல்லம். நான் உங்களுக்கு ட்ரக் வந்து ப்ரிஸ்கிரைப் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். ஒரு மூட் ஸ்டெபிலர் எடுங்க. விஆர் ராவணன் சொந்த புத்தகம், சொந்த முக புத்தகம் இல்லை, உங்களோட முகம் யாருன்னு யாருக்கும் தெரியாது. வந்த தொடக்கத்தில் சரியான கஷ்டமாக இருந்தது. உங்களை மாதிரியான ஆட்கள் ஒரு குளரைக்கில் சரியான கஷ்டமாக இருந்தது. இப்போ உங்களை பார்க்கலாம் நீங்கள் ஒரு பேர் சொன்னீங்களே தற்கூரி என்று, அந்த பேர் தான் உங்களுடைய சொந்த முதற் பேர், முழு பேர்ன்றது எனக்கு தெரியும். ஸோ விஷயத்துக்கு வருவோம். இந்த இது வந்து பாரிஸில் பாரிஸ் அந்த அட்ரஸ் போட்டிருக்கேன் நான் இந்த ஃபேஸ்புக்கில் போடுறேன். பாரிஸில் தான் மீட்டிங். சண்டே ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்ல இருந்து சண்டே ஈவினிங் எயிட் வரைக்கும் மேபி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்கறதுக்கு இந்த தொண்டை காயும் வரைக்கும் நான் பதில் சொல்கிறதுக்கு ஒரு சண்டே ஈவினிங் ஒரு எயிட் வரைக்கும் என்னால் ஒரு ஆளுக்கும் ஒருத்தருக்கும் டின்னரோ அல்லது வந்து பெரிய பெரிய இதோ அரேஞ்ச் பண்ண இல்லாமல் போயிட்டேன். நான் உங்களுக்கு தெரியும், நான் யார்ட்டையும் காசு சேர்த்து இந்த இதுகளை செய்கிறேன். யார்ட்டையும் ஒரு சதம் காசு சேர்க்கல, ஒரு சதமாகவே அந்த ஹோலுக்கு புக் பண்ணுறதுக்கு எழுநூறு யூரோ அது நான் என் காசில் தான் கொடுக்குறேன். அதை விட போலீஸுக்கும் செக்யூரிட்டிக்கும் நான் என்னோட கொண்டு வந்த காசில் தான் நான் கொடுக்குறேன். என்கிட்ட கொண்ட காசு வந்து நான் கொண்ட காசில் எப்பயோ ஒவ்வொருத்தரும் எனக்கு அனுப்பின காசு, அந்த காசுல இருந்து தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆனால் அந்த குளறு நாங்கள் டிக்டாக்ல குளறு நாங்கள் ஒருத்தரையும் நேராக காணையில் இல்லை. உங்களுக்கு ஒன் ஆன் ஒன் விருப்பமாட்டா நீங்கள் வரலாம், அது பிரச்சனை இல்லை, வந்து கை வச்சு பார்க்கலாம். ஆனால் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன், போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். நான் அந்த கடிதமும் இன்றைக்கு அனுப்பியிருக்கிறேன். So police will be there, police C I D will be there. உங்களுக்கு தெரியும் நான் ஒரு டிப்ளோமேட். ஸோ என்ன ஃப்ரான்ஸில் பாதுகாக்கிற வேலை போலீஸோட வேலை. ஸோ போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன், எம்பசிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். அந்த இடத்துல சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் தாராளமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கேள்வி கேட்டு கத்தலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடே பேயா நாயேண்டு அது உங்களுடைய பிறப்புகளை பொறுத்தது தானே, அவரவற்ற சாதி இனம் குலம் பிறப்புகளை பொறுத்தது. ஸோ நீங்கள் வந்து கேள்வி கேட்கலாம், கத்தலாம், என்னவும் செய்யலாம், அதுக்கு உங்களுக்கு தாராளமான உரிமையும் இருக்குது. ஆனால் don't break the peace of the meeting. அந்த மீட்டிங்கினுடைய இதை குழப்பாமல் என்ன மடக்கிற மாதிரி கேள்வி கேட்டு, ஆ ரைட் நீ வந்து நாமலோட டீல் அடித்தபடியா நீ நாமலே இதுக்கு வந்தவன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல், இந்த வீடியோவில் எனக்கு வழக்கு விழுந்துரும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் எதற்காக நீதிமன்றம் வந்தார்? நாமலோட உங்களுக்குள்ள முதல் சொன்னீங்க ரணிலோட டீலண்டு, பிறகு சொன்னீங்க அனுரோட டீலண்டு, பிறகு சொன்னீங்க சஜித்தோட டீலண்டு, சண்டை சஜித்தோட பேருந்து சஜித் சாரோட டீலிங்கண்டிங்க பேருந்து இப்போ சேரண்ட ஒன்று சில புலம்பும் நாங்கள் போராடினாங்க, நீங்கள் அவனை போய் சேரண்டு சொல்றீங்க, விளங்கி கொள்ளுங்கோ, வழக்கு விழும். சரிதானே? ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கௌரவ எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லித்தான் ஆகணும், சரிதானே? இல்லாட்டி வழக்கு விழும். உங்களுக்காக உங்களுடைய வழி எனக்கு விளங்குது. நானும் பிரான்ஸில் இருந்து நானும் இங்கே இருந்தால் நானும் குளறுவேன், நானும் உங்களை மாதிரி இவன் எல்லாம் கள்ளன் அதான் கள்ள அங்கே குளறிட்டு இருக்கல, அது உண்டு. ரெண்டாவது எங்களுடைய தேசிய தலைவருடைய படங்களையோ தேசிய கொடிகளையோ வந்து அந்த மீட்டிங்குகளில் கொண்டு வந்து பிரச்சனைப்பட வேண்டாம். அந்த வீடியோக்கள் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன்னா அந்த வீடியோக்கள் எனக்கு அங்கே ஒரு வழக்காக மாறும். ஸோ நீங்கள் இங்கே வந்து தேசிய தலைவரோட படத்தோடையும் கொடியோடையும் இங்கே இந்த மீட்டிங்கை குழப்புறீங்களா இருந்தால் அந்த மீட்டிங் நூறு வீதம் நான் எப்படி எதிர்ப்பேன் எதிர்ப்பேன் எப்படி எடுப்பேன்டா நீங்கள் குழப்ப வந்தாங்க. எங்களுக்கு கொடியின் விலையும் தெரியும், எங்களுடைய கொடியின் மதிப்பும் தெரியும், மரியாதையும் தெரியும். அதற்காகத்தான் படித்த படிப்பையும் செந்த செய்த வேலையும் விட்டு போட்டு இந்த பாராளுமன்றத்தில் வந்து நிற்கிறோம். ஸோ கொடியின் விலை, கொடியின் மதிப்பு, அது அதுக்கு நீங்கள் சொல்கிற இந்த மதிப்பு இல்லை, அதுக்கண்டு நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள்ன்ற மதிப்பு இருக்குது. அதை விட எத்தனையோ பேர் தெரியாத கரம்புலிகள்ன்ற மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை பாராளுமன்றத்திலையும் பாதுகாத்திருக்கிறேன் நான். பாராளுமன்றத்துக்கு வெளியில் ஒரு லெவலுக்கு ஒரு லெவலுக்கு ஒரு லெவலுக்கு மேலே போய் உங்களுடைய சுமந்திரன், உங்களுடைய சாணக்கியன், உங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் யாருமே செல்லாத வேலை. பிரபாகரன் தீவிரவாதியான்னு கேட்டால் சிங்களத்தில் இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவை தயவு செய்து எடுத்து பாருங்க. குளற முன்னம் கத்த முன்னம் வீடியோக்களை எடுத்து தமிழாக்கங்களை பாருங்க. தமிழாக்கம் போட்டிருக்கேன் இந்த யூடியூப்ல பாருங்க. ரெண்டாவது விஷயம், குளறதுக்கு முன்னம் ரெண்டாவது கட்டாய ஆட்பேர்ப்பு செய்த ஒரு தீவிரவாத இயக்கம் தானே என்று சொன்னதுக்கெல்லாம் சிங்களத்தில் கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறேன். இந்த வரைக்கும் எழுபத்தாறு வருடம் போராட்டம் தொடங்கி முப்பத்தஞ்சு வருஷம் இவன் ரவிராஜ் அண்ணன் கூட அந்த அளவுக்கு சொல்லல. தலைவரை தெய்வம் என்று சொல்லவும் இல்லை. எனக்கு அது தலைவர் தெய்வம். இந்த உலக உயிரோடு இருக்கணும்னா நான் சந்தோஷப்படுவேன். ஒன்று தலைவர், ரெண்டாவது அப்பா. எங்கன்னு தெரியாது. ஸோ இவ சில பேர் வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கணும், இவன் அப்பாட பிரச்சனையை கதைக்க வந்திருக்கிறான். தண்டை பாராளும் உங்களுக்கு விளங்காது. உங்களுடைய அறிவு அவ்வளவுதான். நீங்கள் உங்களுக்கு நாங்கள் இங்கே வாகனங்களில் ஏறி தெரியாமல் பஸ்ஸுகளை ட்ரெயினில் புக் பண்ணி போகிறது ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கடவுள் படைச்சது இருக்குது, அதை நீங்கள் பாவிக்கல. ஆகவே தண்டை பிரச்சனையை கதைக்க வந்து பத்தொன்பதாம் தேதி இன்டர் பார்லிமெண்ட் யூனியன் மீட்டிங், அதில் ஒரு ஸ்லாட் எதிர்கட்சி சார்பாக நான் கதைக்கிறதுக்கும் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. பட் not sure அது கிடைக்குமோ இல்லையோ தெரியாது. அதை விட பெரிய பெரிய வேலை இந்த இனத்துக்கு எந்த எந்த யாரும் செய்யாத வேலையை நான் செய்கிறேன். சரிதானே? இது இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தமிழன் இந்த ஐநாவில் இந்த இனத்துக்கு செய்யாத வேலையை ஒன்றை நான் செய்கிறேன். சரிதானே? இதுக்கு பிறகு நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிடலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் அந்த வீடியோ அந்த மீட்டிங்கு வாங்க. பின்னேரம் மூன்று மணிக்கு மூன்று மணியிலிருந்து ப்ராபப்ளி எட்டு மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் ஓகே களைச்சி கேள்வி களைச்சிட்டம் காணும் என்று நீங்கள் சொல்கிற அளவுக்கு வரலாம். இதில் அந்த சுவிஸில் கென குரூப் இருக்குது. தலைவர் இருக்கிறாருன்ற ஒரு குரூப் இருக்குது, தலைவர் இல்லைன்ற ஒரு குரூப் இருக்குது, துவாராவோட ஒரு குரூப் நிற்குது, பொட்டம்மான் வந்து உங்களோட வீட்டை தான் நிற்குதுன்ற ஒரு எல்லா குரூப்பும் வரலாம். எங்களுக்கு ஒரு குரூப்பும் இல்லை. எனக்கு என்ற கடவுள் இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன். இருந்தால் ஆள் ஐயாள் கூ இன்னது கண்ணுன்னு சொல்லுவார்கள் தமிழில். ஸோ ஐயாள் கூ இன்னது கண்ணில் நான் விட்டுருக்கிறேன். தலைவர் இருந்தா என்ற கடவுள், இல்லை என்றால் தெய்வம். அதை பாராளுமன்றத்தையும் சொல்லியாச்சு, வெளியிலையும் சொல்லியாச்சு. இப்போ நான் போக அங்கே வெடி விழுதோ தெரியாது. இவ்வளவும் துணிஞ்சு உங்களுக்காண்டி போராடிக்க இப்போவும் குளருங்கோ. என்னடா அது உங்களோட பிஸ்னஸ். இரவு எனக்கும் தெரியும், இரவு வரிய போட்டால் ஒரு வைனோட வேண்டி கொண்டு வந்து வரிய போட்டால் டிக்டாக்ல கதைக்க நல்லா தான் இருக்கும். அது இந்த குளிரில் வரிய போட்டு கதைக்கிறதுக்கு என்ன நல்லா இருக்கும். பட் சில பேர்ட்ட வெளியில புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் என்ன செய்யாடலும் இந்த இனத்துக்கு நான் செய்வேன். நன்றி, வணக்கம். This is உங்களுக்கு கொஞ்சம் நோவும், அதால் டாக்டர் ராமநாதன் சொன்னாலும் ரெண்டாம் தரமும் சொல்லி போட்டு வைக்கிறேன். நன்றி.